ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீ நான் காதல். அடுத்த வாரம் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஆகாசம் அபிக்கும் அணுக்கும் நிச்சயார்த்தம் நல்லபடியாக முடிய போகுதுங்க. அப்படி தட்டை மாற்றுறாங்க. மாற்றுற சமயம் பார்த்தீங்கன்னா முரளி வெளியிலேருந்து பால் அடிச்சு விட்றாங்க. அந்த தட்டு கீழே விழுந்துருது. கீழே விழுந்தோன்னே அப்படியே எல்லாருமே அப்படியே ஸ்தம்பித்து போய் நிற்கிறாங்க. ஐயோ என்னாச்சு? அப்படியே அணு முகத்துலேயும் அபி முகத்துலேயும் பேய் இறஞ்ச மாதிரி இருக்காங்க. இதுதான் சாக்கு அப்படின்ட்டு என்ன பண்ணுறாங்க ஆகாஷ் அம்மா, என்ன அப்படி போய் பண்ணுச்சே, ஐயோ என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லி அப்படி படபடப்பாக அப்படி பேசுகிறாங்க. நல்லவங்க மாதிரி நடிக்கிறாங்க. இது வந்து கெட்ட சகுனமாச்சே, இந்த மாதிரிலாம் கை தவறி விழுந்துச்சுன்னா இப்போதைக்கு நடத்தப்படாது அப்படின்னு சொல்லி தடுக்கிறாங்க. என்னம்மா இப்படி சொல்கிறீங்க அப்படின்னு அவங்க அத்தை சொல்கிறாங்க. அப்புறமா என்ன ஆகாஷ், ஐயோ என்னம்மா எதுக்கு எதம்மா முடிச்சு போடுறீங்க, வேணாமாட்டே ஆகாஷ் நான் சொல்கிறத கேளுடா, உனக்கு இதெல்லாம் தெரியாது, நீ சின்ன பையன், பேசாமல் இருடா, நாளை பின்ன ஏதாவது ஆயிடுச்சுன்னா என்ன பண்ணுறது, இன்னொரு நாள் நிச்சயத்தை வச்சுக்கலாம் அப்படிங்கிறாங்க. அப்படியே ஆகாஷ் நடுங்கி போகிறாரு. ஐயோ இந்த வாட்டி நின்றுச்சுன்னா இனிமேல் ஜென்மத்துக்கு நடக்காதே, இவங்க எங்கள் அம்மா எங்கள் அப்பா எல்லாரையும் வழுக்கி கொண்டு வரதே பெரும்பாடாயிடுச்சு அப்படின்னு பதறாங்க. ராகவ் அதை புரிஞ்சுக்கிறாரு நல்லா. வேகமாக டக்குன்னு சுதாரிக்கிறாங்க. சித்தி இருங்க சித்தி, ஏன் இப்படி பதறீங்க, ஒன்றும் இல்லை, இது என்ன சாதாரணது, ஒரு பால் வெளியில் பிள்ளைங்க அடித்து விளையாட்டுச்சுங்க, கீழே விழுந்துடுச்சு, அதுக்காண்டி போய் ஒரு நடக்கிற நல்ல விஷயத்தை போய் நிறுத்தலாமா? இப்போ நல்ல நேரத்தில் பண்ணால் எதுவுமே நல்ல நேரம் தானே. புரோகிதரை பார்த்து கேட்குறாங்க, எங்க ஐயரே நல்ல நேரம் இருக்கா முடிஞ்சிருச்சா? அதெல்லாம் இன்னும் இருக்குங்க, இன்னும் அரை மணி நேரம் இருக்குது. அப்புறம் என்ன நல்ல நேரம்னு நம்ம எதுக்கு வச்சிருக்கிறோம், நல்லது நடக்கிறக்கா தானே. இப்போ நல்லது நடக்க போகுது, அதனால நல்ல நேரத்தை பார்த்து நமக்கு நல்லபடியாக நம்ம தட்டை மாற்றுங்க, அதெல்லாம் வேணாம் அப்படிங்கிறாங்க. இல்லை ராகவ் இது வந்து கெட்ட சகுனம் அப்படிங்கிறாங்க. சித்தி நான் உங்கள் பிள்ளை தானே, என்னை பிள்ளையா தான் நினைக்கிறீங்க? ஆமாப்பா இதில் என்னப்பா இருக்குது அப்படின்னா நான் சொல்கிறத கேளுங்க சித்தி, பேசாமல் தயவு செஞ்சு இதை வாழ விடுங்க, அவங்க ரெண்டு பேர்த்தையும் இப்போ வந்து நிச்சய தட்டை மாற்ற விடுங்க அப்படின்னு கெஞ்சுறாங்க. உடனே ஒன்றும் பண்ண முடியாமல் சரின்று அப்படியே அமைதான்றாங்க. அதுக்கப்புறம் சரிங்க நல்ல நேரம் முடியறதுக்குள்ள தட்டை மாற்றுங்கன்னு மாற்றிக்கிறாங்க. அப்படியே அனு ஆகாஷ் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. அப்படியே அண்ணா அப்படின்னு சொல்லி ரொம்ப நன்றிங்கிற மாதிரி பார்வையிலே சொல்கிறாங்க. விட்றா விட்றா உனக்காத்தான் எல்லாம் அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணுறாங்க, நல்லபடியாக ஃபங்க்ஷன் முடிஞ்சிருது, கிளம்பிடுறாங்க. ஆகாஷ் ராகவை பார்க்குறாங்க. போய் பார்த்துட்டு அப்படியே கண்கலங்கி அப்படியே ஒரு மாதிரியாக நிற்கிறாங்க. அபி என்னாச்சு ஏன் அப்படின்னு கேட்குறாங்க. இல்லை உங்களை நான் என்ன சொல்கிறதுனே தெரியல, நீங்கள் எவ்வளோ பெரிய ஆள், எவ்வளோ வசந்த இடத்துக்கு இப்போ இருக்கீங்க தெரியுமா, உண்மையிலேயே உங்களை வந்து நினச்சி நினச்சி நான் ரொம்ப பூரிச்சு போகிறேன். நீங்கள் மட்டும் இப்போ இல்லைன்னா அந்த நிச்சயத்தார்த்தம் நடந்திருக்காது, எங்கள் அக்கா பாவம் அவள் கனவு அப்படியே நனவாகவே போயிருந்திருக்கும் அப்படிங்கிறாங்க. என்ன அபி இதில் என்ன இருக்குது, உன்னோட சுயநலம் மட்டும் இல்லை என்னோட சுயநலம் இருக்குது, என் தம்பியோட ஆசை இருக்குல்ல இதில், அவன் உயிரே விட்டுருவான் உங்கள் அக்கா மட்டும் இல்லைன்னா, அவன் உயிரை விட்டுட்டு நான் அந்த வாழ்ந்து என்ன புண்ணியம், எதுக்காக நான் வாழணும், நான் வாழ்கிறதே என் குடும்பத்துக்காக தான், அந்த குடும்பத்துலேருந்து ஒரு செங்கல் கூட கீழே விழுக நான் சம்மதிக்க மாட்டேன், எல்லாரும் சந்தோஷமாக இருக்கணும், அதுதான் எனக்கு முக்கியம் அபி அப்படிங்கிறாங்க. உடனே என்ன மாதிரியே தான் நீங்கள் இருக்கிறீங்க, ஏன்னா நானும் என் குடும்பத்துக்காக தான் வாழ்கிறேன் அப்படிங்கிறாங்க. ரெண்டு பேரும் சந்தோஷப்பட்டுக்கிறாங்க. இங்கே அடுத்து பார்த்தீங்கன்னா அப்படியே நம்ம அஞ்சலிக்கு வந்து பாலை கொடுக்குறாங்க. பாலை கொடுத்து குடிக்க சொல்லிட்டு போயிடுறாங்க ராகவ் சித்தி. அதுக்கப்புறம் இவங்க என்ன பண்ணுறாங்க, அபி மருந்து கொடுத்துருக்காங்க குழந்தை உண்டாகிறதுக்கு, அது குடிக்கணும்னா பால் முட்டையெல்லாம் சாப்பிடாதின்னு இருக்காங்களா, உடனே பாலை கொண்டு போய் செடியில் ஊற்றிடுறாங்க. அதை பார்த்துடுறாங்க சுந்தரி. என்ன இவ இப்படி கொண்டு போய் ஊற்றிட்டு இருக்கா, அப்போ இது ஊற்றுறதுனால தான் நேற்று டோஸ் மாத்திரை சாப்பிட்டுட்டு எந்திரிச்சு வந்துட்டாளா தூங்காமல் அப்படின்ட்டு. அப்போ என்ன நம்ம விஷயம் தெரிஞ்சிருச்சா, தெரிஞ்சுதான் குடிக்க மாட்டேங்கிறாளா, இல்லை என்னன்னு தெரியலையே அப்படின்னு கையங்களமாக கண்டுபிடிக்கணும். இவகிட்ட போய் நேரடியாகவும் கேட்க முடியாது, நீங்கள் எப்போ பார்த்தீங்கன்னு கேட்பா. அதனால நாளைக்கு கண்டுபிடிப்போம் அப்படின்ட்டு மறுநாள் என்ன பண்ணுறாங்க, பாலை கொண்டு போய் கொடுக்குறாங்க. குடிக்கிற வரைக்கும் உட்காந்துருக்காங்க. குடிமா குடி குடி அப்படிங்கிறாங்க. இல்லை சித்தி நான் அப்புறம் குடிச்சுக்கிறேன். இல்லை குடியேன் அப்படிங்கிறாங்க. அப்புறமா கம்பல் பண்ணுறாங்க குடிங்கையில தான் அவங்க உண்மையை சொல்லிடுறாங்க. இல்லை சித்தி நான் குடிக்கக்கூடாது சித்தி. ஏம்மா ஏன் குடிக்கக்கூடாதுன்னு சொல்கிற அப்படின்னு பதட்டப்பட்டு கேட்குறாங்க. இல்லை சித்தி நான் வந்து மருந்து சாப்பிட்றேன் குழந்தை உண்டாகணும், அதுக்காக தான் இதை குடிக்கக்கூடாதான் அப்படின்னு யார் சொன்னா, நம்ம அபி தான் சொன்னா அப்படின்னு. ஓ இந்த வேலையெல்லாம் அவள் பண்ணிட்டு இருக்காளா, அவளுக்கு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நீ இதை அப்பெல்லாம் நினைக்காதம்மா அதை குடிமா அப்படிங்கிறாங்க. வேணாம் சித்தி ப்ளீஸ் சித்தி நான் இதை குடிக்கலையே அப்படின்னா இப்போ இவளை எது சொன்னாலும் கேட்க மாட்டா அப்படின்ட்டு சரிம்மா நீ பார்த்துக்க எது வேணாலும் பண்ணிக்கோ அப்படின்ட்டு எந்திரிச்சு போகிறாங்க. இப்போ இவளை எப்படி நம்ம இப்போ வழிக்கு கொண்டு வருது, பாலில் இல்லைன்னா வேறு எதில் கலந்து கொடுக்குறது அப்படின்னு திட்டம் போட்டுட்டு முரளிட்டு போய் பேசுகிறாங்க. இந்த அபி இதெல்லாம் பண்ணிட்டு இருக்காளா, ஐயோ அபி ஏன் அபி இப்படி பண்ணுறேன்னு சொல்லி நொந்துக்கிறாங்க. அப்படின்னு நிச்சயம் நடந்திருந்தே பைத்தியம் முடிச்ச மாதிரி ஆயிராரு முரளி. இங்கே பார்த்தீங்கன்னா வீட்டில் எல்லாரும் சந்தோஷப்படுறாங்க. டெரர் பாட்டி இப்படி இருப்பான்னு நினைக்கவே இல்லை இல்லக்கா அப்படின்னு சொல்லி எல்லாம் சந்தோஷப்படுறாங்க. உண்மையிலே ராகவ் தம்பி மாதிரி இருக்க கொடுத்து வச்சிருக்கணும். அந்த வீட்டுக்கு போகிற நம்ம அணுவும் கொடுத்து வச்சது, அவங்கள மாதிரி ஒரு நல்லவங்களும் இருக்காங்க. அதை தான் நானும் சொன்னேன். பாட்டி இருக்காங்க, சித்தி அஞ்சலி அக்கா இருக்காங்க, நம்ம ராகவ் இருக்காங்க, குட்டி பாஸ் இருக்காங்க, எல்லாரும் இருக்கையில் நம்ம அக்கா சந்தோஷமா இருக்கணும்னு அதனால தான் நான் கொடுக்க சொன்னேன் அந்த பொண்ணை நம்ம அக்கா அந்த வீட்டுக்கு அப்படின்னு அபி சொல்கிறாங்க. நீ சொல்கிறதும் கரெக்டு தாண்டி அப்படின்னு அவங்க அத்தை சொல்கிறாங்க. ரொம்ப சந்தோஷம்டி அப்படிங்கல. இருந்தாலும் டென்ஷன் பார்ட்டி கிரேட் தான் அப்படிங்கல. ஏ இன்னும் எதுக்குடி டென்ஷன் பார்ட்டிங்கிற, அக்கா வீட்டுக்காரருக்கு அண்ணன், உனக்கு மாமா தான் வேணும் அப்படிங்கிறாங்க. மாமாவா, ராகவ மாமா நல்லா இருக்குல்ல கூப்பிடுறதுக்கு அப்படிங்கிறாங்க. உனக்கு கொழுப்புடி அப்படிங்கிறாங்க. அதே மாதிரி அத்தை சொல்கிறாங்க, அபிக்கும் நல்ல வரனா நல்லவன் கையில் பிடிச்சி கொடுத்துட்டா எனக்கு சந்தோஷம் தான் அப்படிங்கிறாங்க முரளியை மனசில் நினச்சிக்கிட்டு. அதுக்கப்புறமா எல்லாரும் வீடே சந்தோஷமா இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு. உங்கள் பொண்ணான கையால் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.